Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்ன இட்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இட்லி ரெசிபி வந்து நான் எப்படி போட்டிருக்கேன்னு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அரிசி தனியாகவும் உளுந்து தனியாகவும் தாங்க ஆட்டி உப்பு கலக்கி இந்த மாதிரி புளிக்க வச்சு நம்ம இட்லியோ தோசையோ சுட்டு பார்ப்போம். ஆனால் நான் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கேன்னு அரிசியும் உளுந்தையும் ரெண்டையுமே சேர்த்து தான் அரைச்சி இட்லி செஞ்சு பார்த்துருக்கேங்க. நல்லா வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் புழுங்கல் அரிசி 3 டம்ளரும் பச்சரிசி 1 டம்ளரும் ஒரு பாத்திரத்தில் ஊற போட்டிருக்கேங்க. இன்னொரு பாத்திரத்தில் 4 டம்ளருக்கு நம்ம 1 டம்ளர் உளுந்து எடுத்தாவே போதுங்க. 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து, ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயம் ஊற போட்டுக்கோங்க. ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ரெண்டு அரிசியுமே அரிசியும் உளுந்தையுமே சேர்த்து நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பான பக்குவத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த அரிசி உளுந்து போடும்போது அந்த வீடியோ எப்படியோ ஸ்கிப் ஆகிட்டுங்க. நீங்கள் கண்டிப்பாக சேர்த்தே அரைச்சி பாருங்கள். இந்த இட்லி நல்லா சாஃப்டாக வருங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கையில் தான் உப்பையும் எப்பயுமே பிசைஞ்சு வைப்போம். மாவை வந்து கையால் தான் உப்பு போட்டு பிசைஞ்சு வைப்போம். நீங்கள் அப்படிலாம் பிசைய தேவையில்லைங்க. அந்த கிரைண்டர் மாவில் அரைக்கும் போதே நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கோங்க. அந்த உளுந்த மாவு, அரிசி மாவு, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா அந்த ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைங்க. இந்த மாதிரி பாருங்கள், நான் எடுத்து வச்சு 8 மணி நேரம் மாவு பாருங்கள் நல்ல வெண்ணெய் மாதிரி திரண்டு புளிச்சு வந்திருக்குங்க. நீங்கள் இந்த மாவை வந்து ரொம்ப கரண்டியை உள்ளக்க விட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் நல்லா இட்லி ஊற்றி பாருங்கள். நல்லா பந்து போல் புசு புசுன்னு சாஃப்டாக இட்லி நமக்கு 10 மினிட்ஸில் ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். 2 தடவை அரைச்சி டயத்தை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஒரே தடவையில் நம்ம இட்லி மாவை ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி சாஃப்டான இட்லி நம்ம செஞ்சு கொடுத்துடலாங்க. இது 100க்கு 100 உண்மையான ரெசிபிங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து இந்த மாதிரி அரிசியை ஒன்று போல் அரைச்சி செஞ்சு பாருங்கள். சாஃப்டான இட்லி 100% ரெடி ஆயிருங்க. பஞ்சு போல் இட்லி பாருங்கள் இப்போ எப்படி ரெடி ஆகிட்டு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த துணியில் ஒன்று கூட ஒட்டாமல் அந்த மாதிரி இட்லி வந்து பந்து போல் நல்லா கிடச்சிருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன்.
எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த துணியில் ஒன்று கூட மாவு ஒட்டலைங்க. நல்லா வெந்து இட்லி அந்த நம்ம தனித்தனியாக அரைச்சா இட்லி எப்படி வந்திருக்கும் அதே மாதிரி தாங்க வந்திருக்கு. நான் ஒன்றா சேர்த்து தான் அரைச்சி இந்த இட்லி மாவில் இட்லி சுட்டு காமிச்சிருக்கேன். நல்ல செம சூப்பராக வந்திருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.